நாட்டை காங்கிரஸ் சீரழித்தது, பிரதமர் மோடி பிரச்சாரம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தானில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார்னா, போட்டியிட தைரியம் இல்லாமல் மன்மோகன் சிங் மாதிரியே சோனியா காந்தியும் மாநிலங்களவை எம்பி ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாரிசு அரசியலாலும் அதிகப்படியான ஊழலாலும் நாட்டை நாசமாக்கிட்டாங்க காங்கிரஸ் அப்படின்னு பகிரங்கமாக குற்றச்சாட்டு பண்ணியிருக்காரு. கடந்த 50 வருஷமாக இந்திய நாட்டை வளர விடாமல் அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்து இந்திய மக்களை வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வாரிசு அரசியல் மட்டும்தான். இதுவரை காங்கிரஸ் கட்சியினர் மட்டும்தான் இந்திய சுதந்திரத்திற்காகவும் நாட்டு வளர்ச்சிக்காகவும் போராடியது போல ஒரு மாயபிம்பத்தை உருவாக்கி இதுவரை ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருந்தனர். ஆனால் இதுக்கப்புறம் இந்திய மக்கள் மீண்டும் ஒரு முறை காங்கிரசுக்கு வாய்ப்பு கொடுக்க தயாராக இல்லை. இந்திய நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் வளர்ச்சிக்காகவும் மக்கள் பாஜகவை கடந்த 10 ஆண்டுகளாக ஆதரித்து வருகின்றனர். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியை 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற செய்ய மக்கள் தயாராக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியோட இந்த ராஜஸ்தான் பிரச்சாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது நாட்டை நாசமாக்கியது காங்கிரஸா அல்லது பிஜேபியான்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.